இந்த மதுரையில் இப்படி ரெண்டே ரெண்டு பேர் போய் தான் வழிபாடு செய்வார்கள். ஒன்று மங்கையர்க்கரசியார், இன்னொருத்தர் குலச்சிறையார். ரெண்டு பேரைத்தான் சொல்கிறார், இந்த பதிகம் முழுக்க சொல்கிறார். ஆனால் இன்றைக்கி இவ்வளவு பேர் அந்த கோயிலில் போய் வழிபாடு செய்கிறார்கள்னு சொன்னால் நிலையை நிலைமையை தலைகீழாக மாற்றியவர் பிள்ளையார். அவருடைய பதிகங்கள் மாற்றியது. அவருடைய பதிகம் தானே. பாண்டியனோடு வாதம் பண்ணுகிற பொழுது என்ன செஞ்சார்? ஒரு பதிகம் பாடினார். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. பதிகம் தானே பாடினார். வேற என்ன செஞ்சார்? ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடல் உற்ற தீப்பினியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. பதிவு பண்றார். பாண்டியனுக்கு வந்த பிணியை நீக்குவதற்கு இந்த பதிகத்தை ஓடி ஓதினேன், நான் இந்த பதிகத்தை ஓதி நீர் அணிவித்தேன்னு பதிவு பண்ணுகிறார். இந்த பதிவு ஏழாம் நூற்றாண்டிலே நிகழ்ந்த நிகழ்வு. பதிவு செய்யப்பட்ட தேவாரம் பதினான்கு நூற்றாண்டுகளை கடந்து இருபத்தோராம் நூற்றாண்டிலே சைவ பெருமக்களிடையே உச்சி மீது வைத்து போற்றப் பெறுகிறது. அப்ப பதிகம் எவ்வளவு சிறப்பு! அதுக்குத்தான் அருளி செய்தார்கள்.